ஜீவன் நீயே, வாழ்வும் நீயே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to Mahitha Sri channel. யாரெல்லாம் மகிதா ஸ்ரீ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் வந்து ரொம்ப நாளாக பிளாக் போடல. எதனால் அப்படின்னா உடம்பு கொஞ்சம் சரியில்லாதனால பிளாக் போட முடியல. மறுபடியும் வந்து பிளாக் கண்டினியூ பண்ணுறேன். என்ன நட என்ன இன்னும் கொஞ்சம் ஒரு ஒன் வீக்ஸ் கழிச்சு வந்து குழந்தைங்களுக்குலாம் ஸ்கூல் ஸ்டார்ட் ஆகுது. சரின்னு சொல்லிட்டு நாம் வந்து வீட்டில் இருந்தோம்னா அடிக்கடி க்ளீன் பண்ணிகிட்டே இருப்போம். நாமளும் ஒர்க்குக்கு போகிறோம், பார்ட் டைம்க்கு ஒர்க் போகிறதுனால நம்மளால் அடிக்கடி வந்து க்ளீன் பண்ண முடியாது. வெறும் அந்த டாப் மட்டும் க்ளீன் பண்ணிவிட்டு போயிடுவோம். நிறைய வந்து அந்த ஆயில் ட்ராப்ஸு அந்த மாதிரி வந்து பாத்திரத்தில் விழுந்ததுனால பிசு பிசு பிசுன்னு இருக்க மாதிரி ஆகிடுது. சரி, அது எல்லாத்தையும் வந்து இன்றைக்கி க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ண வேலை பாருங்கள் எப்படி டஸ்ட்டாக இருக்குதுன்ட்டு. சரின்ட்டு அந்த கிளாஸு அந்த இது எல்லாத்தையும் வந்து க்ளீன் பண்ணி விட்டேன். அதுதான் இந்த வீடியோவில் பார்க்குறீங்க. அதே மாதிரி அந்த பாத்திரம்லாம் வந்து ரொம்ப ஆயிலியாக இருந்துச்சு. அது எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டு கீழே வந்து அந்த கவர் எல்லாமே வந்து பேப்பர்ஸ் எல்லாத்தையும் வந்து மாற்றி வச்சேன். அதை தான் இந்த வீடியோவில் பார்க்குறீங்க. நிறைய பேர் வீட்டில் வந்து கரப்பான்பூச்சி தொல்லை அதிகமாக இருக்குது. என்ன தான் நம்ம வந்து அந்த கரப்பான்பூச்சி லிக்விட் போட்டாலுமே சரி, இந்த ஜெல் அப்ளை பண்ணாலும் சரி, கொஞ்ச நாள் வரைக்கும் தான் அது யூஸ் ஆகுது. ஒரு டூ த்ரீ மந்த்ஸ் கழிச்சு மறுபடியும் பழைய மாதிரி ஆயிடுது. எங்கேருந்து தான் அது வருதுன்னு நம்மளுக்கும் தெரியல. அதுக்கப்புறம் கிச்சனில் கேஸு வந்து எத்தனை தடவை க்ளீன் பண்ணாலுமே அந்த இடம் வந்து ஒரு இது மாதிரி ஆகிடுது. அதையும் எல்லாத்தையும் வந்து க்ளீன் பண்ணுறேன். டெய்லி க்ளீன் பண்ணிட்டு தான் படுப்போம். பட் அப்பயும் வந்து அந்த இடம்லாம் வந்து ஆயில் ஆயிலாக ஆகிடுது. அதுக்கப்புறம் வந்து டிஃபன் பாக்ஸ்லாம் தனியாக எடுத்து வச்சேன், பாப்பா ஸ்கூல் ஸ்டார்ட் ஆகுறதுனால. அதுக்கப்புறமா பூஜை சாமான் கீழே இருக்கிற ட்ரேயில் ஆர்கனைஸ் பண்ணி வச்சேன், கொஞ்சம் கிளம்ஸியாக இருந்ததுனால. அதுக்கப்புறம் அந்த பிளேட்லலாம் கொஞ்சம் ஆயிலியாக இருந்ததுனால அது எல்லாத்தையும் வந்து வாஷ் பண்ணி விட்டேன். ஃபுல் கவுண்டர் டாப்புமே க்ளீன் பண்ணேன். எப்படி இருக்குது பாருங்கள். அப்போ இருந்ததை விட இப்போ கொஞ்சம் பார்க்கறதுக்கு நீட்டாக இருக்குது. அதே மாதிரி பிளான்ட்ஸ்க்கான வாட்டர் மாற்றி வச்சேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் டயர்டாக இருந்ததுனால கொஞ்சமாக டீ போட்டு குடிச்சிட்டு மறுபடியும் வே ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணேன். நிஜமாலேங்க எனக்கு ரொம்ப ஷாக்கிங் ஆயிடுச்சு. என்னோடய ஸ்கூல் ஃப்ரெண்ட் வந்து மோனிகா வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நான் பேசுகிற வேர்ட் வந்து எனர்ஜெட்டிக்காகவும் என்கரேஜிங்காகவும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க கமெண்டில். நிஜமாலேங்க நம்மளோட லைஃப்பில் வந்து ஒவ்வொரு டைமும் வந்து அடிபட்டு மிதிப்பட்டு கஷ்டப்பட்டு துயரப்பட்டு ஒவ்வொன்றுத்துக்கும் மேலே வரும்போது தான் நம்மளுடைய ஓ லைஃப்னால் இதுதான் அப்படின்றது நம்மளுக்கு அப்போ தான் புரிய வரும். பட் ஆனால் என்னோடய லைஃப்பில் வந்து நான் நிறைய கஷ்டப்பட்டிருக்கேன்னு சொல்கிறத விட அதுலேருந்து எப்படி நான் ஓவர் கம் பண்ணி வந்திருக்கேன் அப்படின்றது தான் ஜாஸ்தி. என்னோடய எய்ம் என்ன அப்படின்னாக்கா, பெங்களூரில் சொந்தமாக வீடு வாங்கணுன்றதுங்க. வித்தவுட் ஹெல்ப் இல்லாமல் நாம் வந்து முன்னேறி காட்டணும் அப்படின்றது தான் என்னோடய எய்மு. பட் அது எத்தனை வருஷங்கள் ஆகுன்றது எனக்கு தெரியாது. அதே மாதிரி என்னோடய பாப்பாவை டாக்டர் ஆக்கணுன்றது தான் என்னோடய எய்மு.
நோக்கி தாங்க எங்களோட பயணம் வந்து கண்டினியூ ஆகிட்டு இருக்குது. இந்த மாதிரி கமெண்ட்ஸ் படிக்கும்போது எனக்கு ரொம்ப எனர்ஜெட்டிக்காகவும் அதே மாதிரி என்கரேஜிங்காகவும் இருக்குது. இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணணும்னு தோணுது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் மகிதா ஸ்ரீ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Thanks for your comments Monica.